ஓலலூர் பகுதியில் மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டி இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் மாற்றக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஓலலூர் ஊராட்சியில் பல வருடங்களாக இயங்கி வரும் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி பராமரிப்பின்றி உடைந்து விழும் அபாய நிலையில் உள்ளது. இந்த குடிநீர் தொட்டியிலிருந்து தான் சுமார் 150 குடும்பத்திற்கும் மேலாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த குடிநீர் தொட்டி சேதமடைந்து உடைந்து விழும் அபாய நிலையில் உள்ளதால் இத்தொட்டி பராமரிப்பின்றி மாற்றாமலும் பல வருடங்களாக பொதுமக்களுக்கு தண்ணீர் சப்ளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் பொதுமக்களுக்கு பல்வேறு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் மற்றும் எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாய நிலை உள்ளதாக பொதுமக்கள் சரமாரி புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்த குடிநீர் தொட்டியை மாற்றி புது குடிநீர் தொட்டி அமைத்து பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி சுகாதாரமான குடிநீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.